நாடு முழுவதும் காலை பத்து மணிக்கு தொடங்கிய நீட் தேர்வு மதியம் ஒரு மணி அளவில் நிறைவடைந்தது. இந்த நிலையில் தமிழகத்தில் முதன்முறையாக நீட் தேர்வு எழுதியது குறித்து மாணவர்கள் என்ன தெரிவித்தார்கள் என்பதை சேலத்தில் இருக்கும் நமது செய்தியாளர் ரியாசிடம் கேட்கலாம். ரியாஸ், இப்போ நீட் தேர்வு எப்படி இருந்தது என்பது குறித்து மாணவர்கள் என்ன சொல்றாங்க?
வணக்கம் பிரியா. அதாவது முதல் முறையாக இந்த நீட் தேர்வுகளை எழுதிய தமிழக மாணவர்கள் ரொம்ப உற்சாகத்தை எழுதி வந்திருக்காங்க. குறிப்பாக சேலத்தில் இருபத்தி ஒரு மையங்களில் பன்னிரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இந்த தேர்வு எழுதியிருக்காங்க. தற்போது தேர்வு எழுதிய மாணவ மாணவி நம்மிடம் இருக்காங்க. அம்மா வணக்கம், உங்களோட பேர் சொல்லுங்க. இந்த தேர்வு எப்படி இருந்தது உங்களுக்கு?
ஈஸியாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. தேர்வு எழுதியிருக்கேன், நல்லா தான் எழுதியிருக்கேன்.
இதுக்கு எந்த மாதிரியான ப்ரிப்பரேஷன் பண்ணீங்க? நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ண கொஸ்டின்ஸ் எல்லாம் அதில் வந்ததா உங்களுக்கு? எது உங்களுக்கு ரொம்ப டஃப்பாக அந்த மாதிரி ஃபீல் பண்ணீங்க நீங்கள் இதில்?
எனக்கு ஃபிசிக்ஸ் மட்டும் கொஞ்சம் டஃப்பாக இருந்த மாதிரி இருந்துச்சு. பயாலஜி ஈஸியாக இருந்துச்சு. ஈஸியாக இருந்துச்சு மீதி எல்லாமே.
தேர்வு எழுத எவ்வளோ நேரம் எடுத்துக்கிட்டீங்க நீங்கள்? தேர்வை பற்றி சொல்லுங்கம்மா.
லாஸ்ட்டு டென் நிமிட்ஸ் இருக்கிறப்பயே முடிச்சிட்டேன். அப்புறமேட்டு செக் பண்ணேன் கொஞ்சமாக. அப்புறம் அவ்வளோதான். அப்புறம் அவ்வளோதான்.
தேர்வு முற்றிலுமாக எவ்வளோ எவ்வளோ போயிட்டு இருந்துச்சு?
மொத்தமாக ஃபஸ்ட்டு போகிறப்ப பதட்டமாக தான் இருந்துச்சு. அங்கே போனோடனே ரிலாக்ஸாக நல்லா இருந்துச்சு எக்ஸாம் எழுதுறப்ப.
பாப்பா நீங்கள் சொல்லுங்கள், இந்த தேர்வு எப்படி இருந்தது உங்களுக்கு? முதல் முறையாக அந்த தேர்வு எழுதியிருக்கீங்க, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க நீங்கள்?
ஆ நல்லா தான் இருந்தது. ஆ பரவாயில்ல.
என்ன மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் அதில் கேட்டிருந்தாங்க? நீங்கள் படிச்சதெல்லாம் அதில் வந்துருந்ததா?
ஆ வந்துருந்தது. ஃபுல்லாக அது என்ன அந்த கொஸ்டின்லேயே ஆன்சர் இருக்க மாதிரி கேட்டிருந்தாங்க. ஈஸியாக தான் இருந்தது.
அதே போல் பெற்றோர்களும் இருந்திருக்காங்க. சார், உங்கள் மாணவிகள்லாம் முதல் முறையாக நீட் தேர்வு தமிழகத்தில் எழுதியிருக்காங்க. எவ்வளோ இங்கே மூணு மணி நேரமாக இங்கேயே காத்திருந்திருக்கீங்க, எப்படி நினைக்கிறீங்க? எப்படி படிச்சிருந்தாங்க அவங்க?
படிச்சுட்டு இருந்தாங்க, பரவாயில்ல. அவங்க நினச்ச மாரி வந்திருக்குங்கிற எதிர்பார்ப்போடு இருக்கிறோம். முதல் முறையாக தமிழ்நாட்டில் இந்த எக்ஸாம் வச்சுருக்காங்க, வச்சது பரவாயில்ல. இது வந்து ரொம்ப பெற்றோர்கள்லாம் வரவேற்கிறாங்க. இது பரவாயில்ல, மாணவிகளுக்கும் பரவாயில்ல, எதிர்கால ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஒரு இதாக இருக்கும்னு நான் விரும்புகிறேன்.
தொடர்ந்து இங்கே நிறைய மாணவிகள் நம்மகிட்டே இருக்காங்க. அம்மா நீங்கள் சொல்லுங்கள், குறிப்பாக இப்போது நீட் எக்ஸாம் எழுதிருக்கீங்க, ஸோ எப்படி ஃபீல் பண்ணுறீங்க நீங்கள்? எது டஃப்பாக இருந்துச்சா உங்களுக்கு எக்ஸாமு? தமிழ்நாட்டில் இதான் ஃபஸ்ட் டைமாக இது நீட் எக்ஸாம் நடந்திருக்கு அந்த மருத்துவ படிப்புக்கு, எப்படி பார்க்குறீங்கம்மா இது நீங்கள்?
ஓரளவுக்கு ஈஸியாக இருந்தது. நடத்துனதுலேருந்து கொஞ்சம் தான் வந்தது. இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கணும்னு இன்னொரு டைம் வச்சாங்கன்னா கண்டிப்பாக மார்க் வாங்கலாம்.
இதுக்காக நீங்கள் எவ்வளோ ப்ரிப்பரேஷன் பண்ணியிருந்தீங்க? எத்தனை நாளாக கிளாஸஸ் எடுத்து அட்டன் பண்ணியிருந்தீங்க? நீங்கள் நீங்கள் படித்ததெல்லாம் இந்த எக்ஸாமில் வந்திருந்ததா?
ஆ வந்திருந்தது. ஒரு மாதம் கோச்சிங் போனேன். நடத்துனது வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அவ்வளோதான்.
அதாவது தேர்வு எழுதிய மாணவிகள் அதாவது இந்த தேர்வு வந்து ரொம்ப வந்து ஈஸியாக இருக்கதா சொல்கிறாங்க. சில சில இது மட்டும் வந்து கஷ்டமாக இருந்ததா சொல்கிறாங்க. பாப்பா நீங்கள் சொல்லுங்கள், எக்ஸாம் எழுதி வந்திருக்கீங்க, எப்படி ஃபீல் எப்படி இருந்தது எக்ஸாம் உங்களுக்கு? ஃபஸ்ட் டைமாக தமிழ்நாட்டில் இந்த எக்ஸாம் நடந்திருக்கு, எக்ஸாம் நடக்கும்னு எதிர்பார்த்தீங்களா? நடந்துச்சு, இப்போ எப்படி ஃபீல் பண்ணுறீங்க நீங்கள்?
ஈஸியாக இருந்துச்சு எக்ஸாம். ஓரளவு அட்டன் பண்ண முடிஞ்சிச்சு. டூ ஹண்ட்ரட் மார்க்குக்கு ஸ்கோர் பண்ண முடிஞ்சிச்சு. Seven twenty marks two hundred மேலே எடுக்கலாங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது.
ரொம்ப ஈஸியாக இருந்ததுன்னா எது ரொம்ப ஈஸியாக இருந்தது, ரொம்ப டஃப்பாக இருந்துச்சுன்னா எது ரொம்ப டஃப்பாக இருந்தது? உங்களால் கண்டிப்பாக மருத்துவ க இதுங்கிறது உங்களால் சாத்தியம் ஆகுமா உங்களுக்கு?
பயாலஜி ஈஸியாக இருந்துச்சு, ஃபிசிக்ஸ் கொஞ்சம் கஷ்டம், கெமிஸ்ட்ரி ஓரளவு ஈஸி. மீதி மூணு சப்ஜெக்ட் ஈஸியாக இருந்துச்சு.
சார் நீங்கள் சொல்லுங்கள், குறிப்பாக தமிழ்நாட்டில் ஃபஸ்ட் டைமாக இந்த எக்ஸாம் நடந்திருக்கு, அது எப்படி பார்க்குறீங்க இது நீங்கள்?
இல்லை சார், அது நீட்டுங்கிறத வந்துட்டு கொஞ்சம் லாங் டைமிங் வேணும். ஏன்னா அவங்க எக்ஸாம் ப்ளஸ் டூ முடித்த உடனே இது வைக்கிறனால அவங்களுக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு கம்மி. அதுலேயும் மார்க் குறைஞ்சி இதுலேயும் மார்க் குறைஞ்சி அவங்க எல்லாமே குழம்பிடுறாங்க. கொஞ்சம் இது கொஞ்சம் தள்ளி வச்சாங்களா இன்னும் நல்லாயிருக்கும்.
பிரியா, அதாவது மாணவர்களும் மாணவர்களுடைய பெற்றோர்களுக்கு கருத்துக்கள் கேட்டிருப்பீங்க. குறிப்பாக தேர்வு வந்து ரொம்ப எளிமையாக இருந்ததாக மாணவிகள் தெரிவிக்கிறாங்க. அதாவது பிசிக்கில் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் சிரமங்கள் இருந்ததாக வந்து தேர்வு எழுதிய மாணவிகள் தெரிவிச்சிருக்காங்க. பிரியா
ரியாஸ், முக்கியமா இந்த நீட் தேர்வுக்கு பல்வேறு தரப்புகள் எதிர்ப்பு தெரிவித்தாலும் முதல் முறையா அந்த நீட் தேர்வு நடந்திருக்கு. இப்ப சேலத்துல முக்கியமா மூன்று மாணவர்கள் தாமதமா வந்ததுனால அவங்கள உள்ள அனுமதிக்கல அப்படின்ற ஒரு செய்தியும் இருந்தது. இதனால பெற்றோர்கள் வந்து சாலை மறியல் பண்ணதாகவும் ஒரு செய்தி இருந்தது. அது மட்டும் இல்லாம இந்த தேர்வு எழுத அனுமதிப்பதற்கு மாணவர்களுக்கு என்னென்ன கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருந்தது ரியாஸ்?
பிரியா நிச்சயமாக பார்த்தீங்கன்னா அதாவது சேலத்தை பொறுத்த வரைக்கும் சேலத்தில் அதாவது இருபத்தி ஒரு மையங்களில் ஆயிர பன்னெண்டா பன்னிரெண்டாயிரத்தி இரநூறு மாணவ மாணவிகள் தேர்வு எழுதினாங்க. குறிப்பாக சேலம் மூன்று ரோடு பகுதியில் இருக்கிற ஒரு தனியார் பள்ளியில் தேர்வு எழுத மாணவர்கள் வந்து காலம் த அதாவது இரண்டு நிமிடங்கள் தாமதமாக வந்ததாலும் வந்து அவங்க மூன்று மாணவிகள் குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா நிஷாந்தி, இன்பசேகரன், அதே போல் மூன்று மாணவர்கள் வந்து இந்த தேர்வு எழுத வந்து அனு அனுமதிக்கப்படலை. தொடர்ந்து மாணவ மாணவர்களுடன் சேர்ந்து பெற்றோர்களும் வந்து அங்கே சாலை மேல் ஈடுபட்டாங்க. அதாவது மாணவர்கள் தொடர்ச்சியாக இன்று காலை ஆறரை மணி அளவிலே வந்து இந்த தேர்வு தேர்வு கூடங்களுக்கு வந்து வர சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து கடுமையான நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக அவங்க வந்து அதாவது ஆபரணங்கள் எதுவுமே வந்து அணியக்கூடாது, அதே போல் வந்து மாணவர்கள் வந்து பெல்ட் அணியக்கூடாது, இப்படி பல்வேறு கட்டமாக சோதனைகளுக்கு பிறகு அவங்க வந்து தேர்வு எழுத வந்து அனு அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க. குறிப்பாக இந்த பொறுத்த வரைக்கும் காலையில் ஏழரை மணியில் முதல்ல பலவிதமான மாணவர்களுக்கு சோதனை, குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா காவல் அந்த ஹால் டிக்கெட் ஹால் டிக்கெட் சரி ஹால் டிக்கெட் சரியாக இருக்கிறதா என்பதை சரிபார்த்து விட்டு கூட வந்து அவங்களுடைய புகைப்படம், அதே போல் வந்து பாஸ்போர்ட் சைஸில் புகைப்படம் என பல்வேறு தரப்பிலான அவங்க வந்து சோதனைக்கு பிறகு தேர்வு எழுத தேர்வு எழுத அனுமதிக்கப்பட்டாங்க. தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னாக்கா சேலம் சேலம் மாநகர பகுதியில் மட்டும் இருபத்தி ஒரு பள்ளிகள், அதே போல் புறநகர் பகுதிகளில் மூன்று சிபிஎஸ்சி பள்ளிகளில் இந்த தேர்வுகளை வந்து எழுத வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருந்தது.
இந்த தேர்வு எழுதிய மாணவர்கள் மிகுந்த உற்சாகமான தங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவித்திருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா காலையில் வந்து ஒரு மணி டென்ஷன் டென்ஷன்லேயே அந்த மாணவர்கள் போனாங்க. காலையில் தேர்வு எழுதிய மாணவர்கள் ஆறரை மணிக்கு ஏழு மணிக்கே இந்த தேர்வு கூடங்களுக்கு வந்து இங்கே வந்து வந்ததால் வந்து அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பரட்டத்தை பரட்டமான சூழ்நிலை இருந்தாங்க. பல்வேறு விதமான சோதனைகள், அதாவது குறிப்பாக அவங்க தேர்வு எழுதும் போதும் குறிப்பாக அவங்க எந்த வித பென்சில் பேனா எதுவுமே அனுமதிக்கப்படவில்லை. அதே போல் வந்து கருப்பு கருப்பு மைப்பேன் மற்றும் கருப்பு பேனா மட்டுமே உள்ளே வந்து அனுமதிக்கப்பட்டது. உள்ளே வந்து மற்ற எந்த வித பொருளும் வந்து உள்ளே எடுத்து செல்வதற்கான எந்தவித அனுமதியும் அளிக்கப்படவில்லை. பல்வேறு கட்டுப்பாடுகளுக்கு இடையே இந்த தேர்வு வந்து பல் இன்று நடைபெற்றிருக்கு.